Hey guys, welcome to my channel. Yes, இந்த 251 dash Toyota Hiace Dolphin van பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் கேஹால என்ற இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. மிக மிக மலிவான விலையில் தான் விற்பனைக்காக இருக்குது. அவங்க சொன்ன ப்ரைஸ் உங்களுக்கு லாஸ்ட்டில் சொல்லுவேன். கட்டாயம் அந்த ப்ரைஸை விட குறைச்சி தான் தருவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. வீடியோ லாஸ்ட்டில் உங்களுக்கு ப்ரைஸ் சொல்கிறேன். இந்த டொயோட்டோ ஹயஸ் டால்ஃபின் வேன் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னென்ன வசதிகள் இதில் இருக்குது, லாஸ்ட்டு இதுக்கு எத்தனை ப்ரைஸ் சொல்கிறாங்க, எத்தனை ஆண்டு இது வந்து எத்தனை ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணிருக்கிறாங்க, இதில் என்ன இன்ஜின் எல்லாம் இருக்குதுன்னு சொல்லிடலாம். ஃபுல்லாகவே நான் இந்த வீடியோவில் சொல்லித்தர போகிறேன். என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு விளங்கும் நான் எப்படி இந்த வீடியோ பற்றி விளக்கமாக சொல்கிறேன்னு சொல்லி. ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வாங்க இந்த டால்ஃபினை பற்றிய ஃபுல் வீடியோக்களை இப்போ நாங்கள் போகலாம். Okay guys, welcome back to my channel. Yes, 251 டேஸ்ன்னு சொன்னாவே இந்த வேனை பற்றி அதிகமாக தெரிஞ்சவங்களுக்கு இதை பற்றி சொல்லவே தேவையில்லை. இந்த மாடலை சொன்னாவே சரி, என்னென்ன பார்ட்ஸ் போட்டுக்கிறாங்க, என்னென்ன வசதிகள்லாம் அதில் இருக்குன்னு சொல்லிடுவாங்க. அதிகமாக வேனை பாவிச்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இது பார்த்திங்கன்னா தொடக்கத்தில் சொன்ன போல் இது இலங்கையில் கேஹாலை என்ற இடத்துல விற்பனைக்காக இருக்குது. கரெக்டான மாடல் நம்பரோட மாடல் என்னென்னு பார்த்தீங்க சொன்னால் டொயோட்டோ ஹயஸ் டால்ஃபின் 102 102 தான் இந்த வேனுடைய கரெக்டான மாடல். வேன் பார்த்திங்கன்னு சொன்னால் நல்ல கிளியராக நல்ல நீட்டாக இருக்குது. இன்டீரியர் வளம் வெளிப்பக்கம் எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. அட்ஜஸ்டபிள் சீட் வசதிகள் இருக்குது. ஓகே, இது ஒரு ஷார்ட் மாடல் வேன். லாங் மாடலாக ஷார்ட் மாடலான்னு கட்டியா இது ஒரு ஷார்ட் மாடல் வேன். எலோவில் போட்டிருக்கிறாங்க. டுவல் ஏசி இதில் ஒர்க் பண்ணும். 1991ஆம் ஆண்டு 1991 இது மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு 1997 1997ஆம் ஆண்டு ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் இது செய்யப்பட்டது. இதில் இருக்கிற இன்ஜின் டைப் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 2L engine தான் இதோட இன்ஜின் டைப். இதில் இன்ஜின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குது. நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒரு மெக்கானிக்கை கொண்டு போய் செக் பண்ணலாம். எந்த விதமான இன்ஜின் ஃபால்ட்டோ உள்ளே இருக்கிற இயந்திரம் சம்மந்தமான எந்த விதமான ஃபால்ட்டுமே இல்லாமல் எந்த விதமான குறையுமே இல்லாமல் விற்பனை காணிக்குது. ரன்னிங் கண்டிஷன் நீங்கள் போய் ஸ்டார்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணக்கூடிய நல்ல கண்டிஷனில் விற்பனைக்காக நிற்கிது. எலோவில் எல்லாம் போட்டு டுவல் ஏசி முன்பக்கம் பின்பக்கம் இருக்கிற எல்லா ஏசியுமே ஒர்க் பண்ணும். உங்களுக்கு இன்டீரியர் பார்த்திங்கன்னா எந்த மாதிரி பெரிய பெரிய ஸ்க்ராட்சுகளும் இல்லாமல் வெளிப்பக்கமும் பெரிய பெரிய ஸ்க்ராட்ச் ஒன்றுமே இல்லாமல் நல்ல கண்டிஷனில் பார்த்தோன்னா ஒரு ஹோம் யூஸ்ட் வெஹிக்கிள் அல்ல உங்களுக்கு எதுக்கு யூஸ் பண்ணாலும் பரவாயில்ல, ஒரு நீட்டான கண்டிஷனில் இந்த வேன் விற்பனைக்காக நிற்கிது. 251 டேஷ். ஓகே, எல்லாமே பார்த்தாச்சு. இப்போ நாங்கள் பார்க்க போகிறது இந்த வேனுக்கு இதை விற்பனை செய்கிறவர் சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். This is not a fix price. இப்போ நான் சொல்ல போகிறது ஃபிக்ஸ் ப்ரைஸ்ன்னு இல்லை. உண்மையாகவே நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் கட்டாயம் ப்ரைஸ் குறைச்சி தருவாங்க. இந்த டொயோட்டோ ஹயஸ் டால்ஃபினுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 58,50,000, 58,50,000 இதுக்கு சொல்லப்பட்ட price. This is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ்ன்னு இல்லை. ஜெனூன் பையர்ஸ் இப்படியான ஒரு வேன் தான் தேடுறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த வேன் ஓகேன்னு சொன்னால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், ஓனர்கிட்ட நம்பர் தாரேன். அதோட என்னுடைய சேனல் மெம்பராக இருந்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ நார்மல் சப்ஸ்கிரைபர் பார்க்குறதுக்கு ஒரு நாள் முன்னாடியே என்னுடைய மெம்பர்ஸாக இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்துருப்பாங்க. அவங்களுக்கு நான் கண்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்பேன். நீங்களும் இப்போ தான் என்னுடைய சப்ஸ்கிரைபர் நார்மல் சப்ஸ்கிரைபர் இருந்தீங்கன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு நம்பர் தாரேன். ஒன்லி மெம்பர்ஸ் மட்டும் அவங்களுக்கு ஒரு சலுகை இருக்குது. இந்த வீடியோ வாரத்துக்கு முதல் நாளே அவங்களால பார்க்க முடியும். அப்படி நீங்களும் மெம்பர் ஆகணுமெண்டா என்னுடைய சேனலில் ஹோம் பேஜ் போட்டு ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு ஒரு கால் லைக்கும் பண்ணுங்கள். தொடர்ந்து இப்படியான வீடியோக்கள் நான் அப்லோட் பண்ணி கொண்டிருப்பேன் என்னுடைய சேனலில்.